திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஜம்புகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி பதினேழாவது திருப்பதிகம் திருஆனைக்கா, திருமுறை இரண்டு, இருபத்தி மூணாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கோச்சங்க நாயனார் உடைய முன்பகுதி, அதாவது அவருடைய முன்பிறவி சிலந்தியாக இருந்து அந்த வெண்ணாவல் மரத்தின் இலைகள் சுவாமி மேல விழுதுன்னு சொல்லி வாய் நூலால் சிலந்தி வந்து பந்தல் செய்ய, இந்த வழிபட்ட வெள்ளை யானை வந்து அந்த சிலந்தியினுடைய வலையை அனுஷிதமா இருக்குன்னு எடுக்க, அப்ப சிலந்தி முதல் முறை ஏதோ தவறாக இருக்கிறதுன்னு நினைக்க, ரெண்டாவது முறையும் செய்த உடனே அந்த சிலந்தி வந்து அந்த யானையினுடைய துதிக்கையில் போய் கடித்து விழ, யானையும் இறக்க, அந்த துதிக்கையில் ஓங்கி அடித்ததுனால சிலந்தியும் இறக்குது. யானைக்கு சுவாமி வீடு பேர் கொடுக்குறாரு, சிலந்திக்கு பிறப்பு கொடுக்குறாரு. அந்த சிலந்தி தான் கோச்சங்க நாயனாராக பிறந்தது. அதனால கோச்சங்க நாயனார் இங்க பிறக்கிறதற்கு காரணமான பதி இது திருஆனைக்கா. அப்படி ஒரு அற்புதமா சுவாமி வந்து ஏன் யானைக்கு வீடு பேரும் சிலந்திக்கு பிறப்பு கொடுக்குறாருன்னா, சிலந்தி வந்து யானையை கொல்ல முயற்சித்தது. ஆனா யானை வந்து சிலந்தியை கொல்ல முயற்சிக்கல, அதனுடைய செயலை மட்டும்தான் தடுத்துச்சு. அதனால அந்த சிவனடியார்களுக்கு வந்து அந்த வெறுப்பு என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு அது இறைவனோட போக முடியாது. எந்த இடத்துலையுமே யானை வந்து கோவிலுடைய கருவறைக்குள்ள போகாது. பலகால சொற்பொழிவாளர்கள் தவறாகவே சொல்லி வருகிறார்கள். கோச்சங்க நாயனார் வந்து யானை புகாத மாதிரி கோயில் கட்டினாருன்னு சொல்லிட்டு, எந்த கோவிலை யானை புகுற மாதிரி கொட்டியிருக்க கட்டியிருக்காங்கன்னா எங்கேயுமே கிடையாது. ஆக விலங்குகள் நம்முடைய ஆகமப்படி நம்முடைய கோவில்களுடைய கருவறையில விலங்குகள் வந்து நம்ம அனுமதிக்கிறது இல்லை. அவைகள் அங்கேயே வந்து காலை கடன்லாம் செய்து போயிடும். அதனால முக்கியமாக அவைகளுக்கு அது தெரியாது பாவம், எதுவுமே எங்கேயுமே அனுமதிக்கல. கோவிலுடைய பிரகாரத்துல தான் அதற்கு அனுமதி இருக்கு. ஆக இப்போ அதே மாதிரி யானை புகாதவண்ண ஒரு கோயில் கட்டினா அவருக்கு வந்து ஒரு வெறுப்பும் அந்த பழி உணர்ச்சி இருக்கு அல்லவா? அப்ப எப்படி நாயன்மார் ஆகியிருக்க முடியும்? ஆக அவர் எப்படி கட்டினார் அப்படின்னு கேட்டா, ஊழி கூட வந்தாலும் இந்த கோவில் அழியக்கூடாதுன்னு சொல்லி உயர்ந்து நல்ல எண்ணத்தோட மாட கோயிலா கட்டியிருக்கார். அந்த உயர்த்தி கட்டினதை வச்சுக்கிட்டு சொற்பொழிவாளர்கள் வந்து இந்த மாதிரி யானை புகாத கட்டிட்டாருன்னு சொல்லிட்டு அது தவறாகவே வழிநடத்திட்டு வந்தாங்க. கொஞ்சம் கூட அந்த யோசனை பண்ணி சிந்திச்சோம்னா கோச்சங்க நாயனாருடைய அந்த அறம் புரிஞ்சிடும். ஆக இந்த பதி அவ்வளோ ஒரு அற்புதமான பதி. கோச்சங்க நாயனார் உடைய பிறப்பிற்கான ஒரு பதி. இரண்டாவது பதியும் கோச்சங்க நாயனார் திருப்பணி செய்கிறாங்க. அதனால இந்த எழுபது மாட கோவில் அமைச்ச பெருமையுடைய கோச்சங்க நாயனார் சிலந்தியாக இருந்து பெருமானை வழிபட்ட ஒரு அற்புதமான பதி. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். நிறைய வரலாறு இந்த கோவிலுக்கு இருக்கு.
இந்த மதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி உயரம், எட்டாயிரம் அடி அதனுடைய நீளம். அதான் திருநீற்றான் மதில். இங்க மதிலில் வேலை செய்யும் போது சுவாமியே வந்து இந்த வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் காசு படிகாசு கொடுத்துருக்கேன். இப்படியெல்லாம் நிறையா ஒரு அற்புதமான பதி. அகிலாண்டேஸ்வரி வந்து சிவபெருமான தினமும் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அந்த அந்த அது மதியமாக அந்த கோபூஜை நடக்கும். அந்த ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி மாதிரி உடை போட்டிருப்பார். போட்டுட்டு அப்படியே போய் எங்கள் சுவாமிக்கெல்லாம் பூஜை செய்வார். ஆக தினமும் அகிலாண்டேஸ்வரியால் வழிபாடு பண்ணக்கூடிய ஜம்புகேஸ்வரர், அப்படிப்பட்ட திரு ஆனைக்கா பெருமான் அந்த பதியம் தான் இப்போ பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். இந்த பதியத்தை நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ஒரு செவிலித்தாய் தன் வளர்ப்பு மகளை வந்து சிவபெருமான் மேலே இவ வந்து ரொம்ப ஆசைப்படுறா, இவ அவ அவ வந்து இப்படிலாம் கூறுறா, அப்பா அவ பெருமையா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. இதுல செவிலித்தாய்ங்கிறது யாரு அப்படின்னு சொன்னா நாமன்னு வச்சுக்கணும். ஆக இந்த வளர்ப்பு பிள்ளை யாருன்னு சொன்னா இது நம்ம உடைய உயிர், நம்முடைய எண்ணம், அதனுடைய எண்ணங்கள் எல்லாம் இறைவன்பால் திருப்பணுங்கிறதுக்கு தான் இந்த பாட்டை அந்த மாதிரி பாடியிருக்காங்க ஐயா. மழையார் மிடறா மழுவாள் உடையாய் உளையார் கரவா உமையாள் கணவா. கண்ணவன் உமையவளுக்கு கண், நமக்கு எல்லாத்துக்கும் கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி. அப்படிப்பட்ட பெருமான் அந்த உமையவளுக்கும் கண்ணாக இருக்கிறார். மலையார் மிடரானா மேகம் போன்ற கருத்து இருக்கக்கூடிய அந்த மிடரு கழுத்துடையவர் நஞ்சுண்ட கண்டன். மழுவை கையிலே வந்து மழு உடைய பெருமான், அந்த கங்கையை தன்னுடைய திருச்சடையிலே மறைத்து வைத்த பெருமான். விளவாரும் வெண்ணாவலின் மேவிய எம் அழகா. அது என்னன்னா ரொம்ப அருமையான ஆயிழையாள். அப்படிப்பட்ட என்னுடைய மகளே, நல்ல வேலைப்பாடெல்லாம் கூடிய அந்த அணிகலங்கள் எல்லாம் பூட்டி இருக்கக்கூடிய என் மகள் கூறுகிறாள். அந்த மென் வெண்ணாவல் மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய பெருமான் ரொம்ப அழகு, எப்பயும் விழாக்கள் நடந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கோவில் தான் அதுன்னு சொல்றா. கொலை யார் கரியின் உரி மூடியனே. அந்த கொலை செய்ய வந்த அந்த கரி யானையை, அப்படிப்பட்ட கொடூரமான யானை என்ன பண்றார், முறித்தார், உடலில் மூடிக்கிட்டார். மலை யார் சிலையா, மேருமலையை உள்ளாக வளைத்தவனே, வளைவித்தவனே. விளையால் எனையாளும் வெண்ணாவல் உலாய், வெண்ணாவல் மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியே என் பெருமானே, எப்போதும் நீர் வந்துகிட்டே இருக்கும். அதான் ஜலகண்டேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர்.
அவருக்கு. அப்பு அப்புகேஸ்வரர் நிறைய பேர் அவருக்கு. ஆனைக்கா அண்ணல். அதனால விலையால் இணையாளும் அப்படின்னா அவருக்கு தன்னையே கொடுத்து நம்ம நம்மளை வள வாங்கிக்கிறார். அவர் விலை மதிப்பில்லாதவர் நமக்காக தன்னையே அவர் நமக்காக கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு நம்ம நம்மை வாங்கிக்கிறார். நான் தந்தது எந்தனை கொண்டது உந்தனை சங்கரா ஆறுகளோ சதுரர். நான் ஒண்ணுமே இல்லாத ஆளு, நான் உனக்கு என்ன கொடுக்கறது ஒண்ணுமே இல்லை, ஆனா நீ உன்னையே என்ன கொடுத்துட்டியே. நீ இப்ப இந்த வியாபாரத்துல யார் ரொம்ப பெரிய ஆளுன்னா நான் தாங்கிறார். ஆறுகளோ சதுரர். அதுபோல விளையால் எனையாளும், நீ என்னையே தன்னையே கொடுத்து என்னை ஆட்கொண்ட பெருமானே. நிலையா அருளாய் எனும் நேரிலையே, என்றும் நிலையாக அருள் செய்யக்கூடிய பெருமானே என்று இவள் கூறுகிறாள் அப்படின்னு சொல்லி. காலால் உயிர் காலனை வீடு செய்தாய். காலால அந்த யமன் மார்க்கண்டேயனுக்காக யமனை வீடு செய்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா மரணிக்க செய்கிறார். பாலொடு நெய்யாடிய பால்வனனே, அழகா திருநீர் பூசிய பால்வண்ணன், பால் நேரத்தை உண்மையா இருக்கக்கூடிய பெருமான், பாலும் நெய்யும் நல்லா நீராட்டிய பெருமான். வேலாடு கையாய் கையில திரிசூலமும், என் வெண்ணாவல் உளாய் எம் வெண்ணாவல், அந்த வெண்ணாவல் மரத்தில் இருக்கக்கூடிய பெருமான். ஆள் ஆர் நிழலாய் ஆலமரத்தின் நெல்லிருந்து அறம் சொன்னாய் தட்சிணாமூர்த்தியாக எனும் ஆயிலையே, பிரியம் பெருமானே நீ அருள்புரி என்று இவள் கூறுகிறாள் அப்படின்னு இந்த செவிலித்தாய் கூற்றாக இந்த பாடல் அமைந்திருக்கு. சுரவக்கொடி கொண்டவன் நீர் அதுவாய். சுரவுன்னா அந்த சுறாமீன் வச்சிருக்கும் வாடு கொடியா, அது யாருன்னா மன்மதன். அவர் அப்படியே சாம்பலாக்கிட்டார். உர நெற்றி விழித்த எம் உத்தமனே, உத்தமன் மேலோர்க்கும் மேலோன், எல்லாருக்கும் உத்தமன். அப்படி நெற்றி பார்த்தா நெற்றிக்கண் திறந்தானா மன்மதன் எரிஞ்சிட்டான். விரல் மிக்க கரிக்கு அருள் செய்தவனே, நல்ல வலிமை மிக்க அந்த யானைக்கும் சுவாமி என்ன பண்றாருன்னா அந்த ஆணவத்தை உரிச்சுட்டுறார், உரித்து அருள் செய்யறார். அறம் மிக்கது எனும் ஆயிலையே, அப்படியே அறமே வடிவான பெருமான் என்று இவ கூறுகிறாள். அப்பா உன்னை. செங்கன் பெயர் கொண்டவன் செம்பியர் கோன். இப்ப சோழர்களுக்கெல்லாம் செம்பியர், அந்த சோழர்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தியார் கோச்சங்க நாயனார். அதான் செங்கன், கண்கள் சிவந்திருக்கும். ஏன்னா அந்த தாய் வந்து என்னை தலைகீழ தொங்க விட்டுருங்கன்றாங்க. அது ஒரு ஒன்றரை நாளைக்கு தள்ளி பிறந்தா பெரிய மன்னனாவான் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே தலைகீழ தொ தொங்க விட்டுட்டு அப்படியே பிறகு க எடுத்து அதுக்கப்புறமேல் பிரசவிக்கிறாங்க அம்மா. அந்த கோச்சங்க நாயனார் அப்படி வந்தோடனே கண்ணு செவந்து இருக்கு.
அப்படியே அதை பார்த்துட்டு அவதான் அந்த மாதிரி சொல்லிடுறாங்க, கோச்சங்கன்னா அப்படி சொல்லிட்டு இறந்துருது. அதுலேருந்து ஒரு கோச்சங்க பெரிய கண், சிவந்த கண்ணுடையவன் கோச்சங்க நாயனார். அங்கண் கருணை பெரிது ஆயவனே, அவன் கருணைக்கு நீதானப்பா பெரிய கடல். வெண்கண் விடையாய், நல்ல ஆற்றல் அடல் விடை, அந்த விடையை வைத்திருக்க பெருமான். எம் வெண்ணாவல் உளாய், வெண்ணாவல் மரத்திலே சுயம்பாக பெருமானே. அங்கத்து அயர்வு ஆயினால் ஆயிலை இவளே, அப்படி உடலை நினைச்சு நினைச்சு உடல் அப்படி நைந்து சோர்ந்து போனாப்பா எனது மகளு. குன்றே அமர்வாய், கைலாயத்தில் அமர்வாய். கொலையார் புலியின் தன் தோல் உடையாய், புலித்தோலை அரக்கசித்து சடையாய் பிறையாய் திருச்சடையிலே பிறை வைத்து வென்றாய் புறமூன்றை வெண்ணாவலுளானே. வெண்ணாவலுளே, இந்த வெண்ணாவல் மரத்திலே கீழே சுயம்பாக இருந்து அந்த முப்புறத்தையும் எரித்தாய். நின்றாய் அருளாய் எனும் நேரிழையே, என்றும் நிலைத்து நின்று அருள் செய்யக்கூடியவன் என்று இவள் கூறுகிறாள், எம்புகிறாள். மலை அன்று எடுத்த அரக்கன் யாரு? ராவணன் கைலாயம் எடுத்தாரு. முடி தோல் தொலைய அவ்விரல் ஊன்றிய தூ மொழுவா, நல்ல தூய ஆயுதமுடைய பெருமான் அப்படியே ராவணனை மெதுவாக விரலாக ஒன்று தொலைத்து விலையால் எனையாலும், என்ன விலை கொடுத்தாலும் ஈடு இல்லை, ஆனால் சாமி தன்னையே கொடுத்து நம்மை ஈர்க்கிறார். விலையால் எனையாலும் வெண்ணாவல் உளாய் அலசாமல் நல்காய், அப்படியே அலைச்சல் இல்லாம நீ வந்து அருள வேண்டும் எனும் ஆயிலையே. எப்போதுமே அந்த பெருமான் இடத்துல நம்ம ரொம்ப வேண்டிக்க வேண்டிய விஷயம் அது. ஏன்னா எப்படி இருந்தாலும் சுத்தி சுத்தி அந்த இடத்துக்கு தான் போகணும். ஆனால் ரொம்ப சுத்த விட்டா ரொம்ப கஷ்டம். அதனாலதான் எனக்கு பல பிறப்பை கொடுத்து எனக்கு ரொம்ப காலமும் நீட்டிக்கும், ரொம்ப அலைச்சலும் அதிகமாயிடும். அதனாலதான் அலசாமல் நல்காய். ரொம்ப என்ன ஸ்பெஷலாக கவனிச்சாரு நைனா, எப்படியாவது உனக்கு கிட்ட ரெண்டு சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்கிறார். அலசாமல் நல்காய் எனும் ஆயிலையே, இந்த பிள்ளை இப்படி சொல்லுது. திரு ஆர் தரு நாரணன் நான்முகனும், அல்ல இந்த லட்சுமியுடைய கணவராகிய நாராயணனும் நான்முகனும் பிரம்மனும் அருவா வெறுவா அழலாய் நிமிர்ந்தாய். பா, எங்கும் நிறைந்த பார்க்க பார்க்க முடியாத அளவுக்கு அருவமா எங்கும் நிறைஞ்சிருக்க பெருமானாக. அப்படியே அவங்க பார்த்து வெறுவா ஒண்ணுமே வெறுவி வெறுவி பார்க்குறாங்க, ஒன்றும் தெரியலையே. அவன் நீ என்ன பண்றேன்னா அழல் உருவாய் நிமிர்ந்தாய் அண்ணாமலையாரா. விரை யாரும் வெண்ணாவலுள் மேவிய எம் அறவா, விரைனா மனம், நல்ல மரம் பொருந்திய அந்த வெண்ணாவலிலே மேவிய இருந்த எம் அறவா என்னும் ஆ இலையால் அவளே.
அந்த அரவத்தை வைத்திருக்கக்கூடிய பாம்பை வைத்திருக்கக்கூடிய பெருமானே. புத்தர் பலரோடு அவன் பொய்த்தவர்கள் ஒத்த உரை சொல்லிவை ஓரகிலார். அவங்கெல்லாம் உணர மாட்டாங்க. ஓரகிலார்னு உணர மாட்டாங்க எம்பெருமானே. ஏன்னா அவங்க பொய் ரெண்டுமே, புத்தரும் பௌத்தரும், புத்தரும் சமணரும் பொய் தவத்தர்கள். அவங்க வந்து தவம் உண்மையானதல்ல. மெய்த்தேவர் வணங்கும் வெண்ணாவல் உலாய் அத்தா அருளாய் எனும் ஆயிலையே. நல்ல மெய்த்தேவர் அத்தேவர் இத்தேவர் என்று பொய்த்தேவு பேசும் பூதலத்தே மெய்த்தேவு தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பினார் திருவாசகத்தில். அது மாதிரி மெய்த்தேவர், அப்படிப்பட்ட மெய்யான தேவர்கள் வந்து வழிபட இங்கே அப்படி பாடுறார். வணங்கும் வெண்ணாவல் உலாய் அத்தா என் அப்பா அலங்காடா அப்படின்னு சொல்லிட்டு அருளாய் எனும் ஆயிலையே. வெண்ணாவல் அமர்ந்து உரை வேதியனை, இந்த வெண்ணாவல் மரத்தின் கீழிருந்து உறைந்து எப்போதும் இருந்து அருளக்கூடிய வேதியன் வேதாந்தன். கண்ணார் கமல் காளியர் தம் தலைவன். அப்படியே சும்மா அருமையாக அந்த கடல் சூழ்ந்த அந்த சீர்காழி, அப்படிப்பட்ட தலைவர், அங்க இருக்கக்கூடிய தலைவன் யாரு? ஞானசம்பந்தர். பண்ணோடு இவை பாடிய பத்து மல்லார், பல்ல பண்ணோடு சேர்ந்து பாடிய இந்த பத்து மல்லார் விண்ணோர் அவர் ஏத்த விரும்புவரே. விண்ணவர்கள் எல்லாம் ஏத்தும்படியாக அவங்களாம் விரும்பி அவங்க அவங்களுக்கெல்லாம் தலைவனாகவும் மேலாகவும் இருக்கக்கூடிய நிலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி ஐயா முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.